வெற்றிக்கு எப்பவும் ஒரே பக்கம்தான், சாய்ஸே வேண்டாம். அதுதான் உண்மை. எதை மனித மனம் ஆழமாக சிந்தித்து நம்புகிறதோ அதை ஒரு நாள் சாதிக்கும். அமெரிக்காவின் புகழ்பெற்ற எழுத்தாளர் நெப்போலியன் ஹில் சொன்ன நம்பிக்கை வார்த்தைகள் இவை. நன்றாக யோசித்து பார்த்தால் அவர் சொன்னதில் 100% உண்மை இருப்பதை புரிந்து கொள்ள முடியும். நம் எல்லா செயல்களும் முதலில் எண்ணங்களே தோன்றி செயல் வடிவம் பெறுகின்றன. எண்ணங்களாக தோன்றியே செயல் வடிவம் பெறுகின்றன. எண்ணங்கள் இல்லாமல் செயல்கள் இல்லை, செயல்கள் இல்லாமல் நாமும் இல்லைதானே. ஒரு செயலை வெற்றிகரமாக செய்ய ஆசைப்படுகிறோம். அதற்காக முதலில் என்ன செய்வோம்? அதற்கேற்ற மனநிலையை உருவாக்கி கொள்வோம் அல்லவா? எண்ணங்கள் தான் உங்களை உற்சாகமாக வைத்துக் கொள்ளும். குழந்தையின் பிறந்த நாள், திருமண நாள், அலுவலகத்தில் ப்ரமோஷன் போன்ற தருணங்களில் உங்கள் மனநிலை எப்படி இருக்கும்? முகத்தை கோபமாகவா வைத்திருப்பீர்கள்? அதைத்தான் அந்த நல்ல விஷயங்களை உள்ளுக்குள் வைத்திருக்கும் மனநிலை தானே நம்மை உற்சாகமாக வைத்திருக்கும். அந்த உற்சாகத்தை யாரும் நமக்கு தந்து விடுவதில்லை, நாமத்தான் உருவாக்கி கொள்கிறோம். ஒவ்வொரு நாளையும் நல்ல மனநிலையோடு துவங்குங்கள். வாழ்க்கை வாழ்ந்து பாருங்கள், வாழ்க்கை வசமாகும். நன்றி, வணக்கம்.